அதிமுக தலைவர்களை குறை கூறிய பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிற்கு விசுவாசமாக இருக்கிறாரா என விநாய் எழுப்பியுள்ள காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை காங்கிரஸை பற்றி பேச எடப்பாடிக்கு எந்த தகுதியும் இல்லை என கடிந்துரைத்துள்ளார் நான் முதல்ல காங்கிரஸ் கட்சி மேல் நான் விசுவாசமா இருக்குன்னா இல்லையான்னு எங்க தொண்டர்களுக்கு தெரியும் எங்க தலைமைக்கு தெரியும் நான் அவரு கேட்கிறேன் அதிமுக விசுவாசமா இருக்காரா அதிமுக மீது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசுவாசமா இருக்காரா அந்த கட்சி ஆரம்பிச்சது யாரு எம் ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அந்த கட்சியை தூக்கி நிறுத்தினது யாரு புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் இவங்க ரெண்டு பத்தியும் பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணாங்கல்ல எம்ஜிஆரை பத்தி என்னென்ன அதை பேசினாங்க அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி அவர் தண்டனை பெற்றவர் ஊழல்வாதி அபராதம் கட்டியவர் சிறை தண்டனை அனுபவித்த பேசினாங்கல்ல அந்த கட்சி கூட போய் கூட்டணி வைக்கலாமா அவர் விசுவாசமா இருக்கார் அந்த கட்சிக்கு முதல்ல அதிமுக ஒரு விசுவாசமா இருக்கட்டும் அதுக்கப்புறம் பேசட்டும்